Hi viewers, welcome back to our channel techiesrini. So நம்ம சேனலில் கண்டினியூஸாக digigold schemes, monthly gold saving schemes, one time saving அந்த டெபாசிட் ஸ்கீம்ஸு, கிராஃப்ட் வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pothys swarnamahal Digi Goldக்கு என்ன ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ pothys Digi Goldோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அது மாதிரி digigold ஸ்கீமோட கம்பேரிசன் வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த லிங்க்கையும் நான் கொடுக்குறேன் ஆக்சுவலாக. ஓகேவா? உங்களுக்கு digigold ஸ்கீமில் உங்களுக்கு கிஃப்ட் எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மினிமம் 11,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் த்ரூ அவுட் the period. ஓகேவா? நீங்கள் வந்து 11,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணால் தான் நீங்கள் கிஃப்ட் வாங்குறதுக்கு எலிஜிபிலிட்டி. உங்களுக்கு எப்படி வந்து கிஃப்ட்டுக்கு கேல்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, மந்த்லி gold saving ஸ்கீமுக்கும் digigold ஸ்கீமுக்கும் சேம் கிஃப்ட் தாங்க உங்களுக்கு இந்த pothys ஸ்வர்ண மஹாலில். ஸோ உங்களுக்கு டிஜிகோல்டில் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ பை 11, இன்கேஸ் நீங்கள் 11,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 11,000 பை 11 உங்களுக்கு 1,000 ருபீஸ். ஸோ உங்களுக்கு அந்த 1,000 ருபீஸ் உள்ள கிஃப்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி. இன்கேஸ் நீங்கள் 10,000 9,000 தான் நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்ட் எலிஜிபிலிட்டி கிடையாது. ஸோ நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக என்னோடய சீட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து செப்டம்பரில் முடியுது. ஆக்சுவலாக நான் அப்போதைக்கு நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கேன், எனக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க, வந்து பில்லிங் கால்குலேஷனு, அப்புறம் அமௌண்ட்டு கிஃப்ட்டு பிரித்து வாங்கிக்கலாமா இல்லை ஒரே கிஃப்ட்டை வாங்கலாமா அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக செப்டம்பரில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஆக்சுவலாக வாங்க இப்போ நம்ம என்னென்ன கிஃப்ட் கொடுக்குறாங்கிறத பார்ப்போம். இன்கேஸ் உங்களுக்கு வர அந்த ஆவரேஜ் அமௌண்ட், அதாவது total amount invested by 11 வர அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து 1,000 ருபீஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். வந்து Borosil lat mug set of 2. So உங்களுக்கு மக்கு வந்து ஒரு செட்டு கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. அது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு லெவல் எலைட் சாஸ் பேனு, அப்படி இல்லை அப்படின்னா luxury hot box, so 2000 ml, அப்படி இல்லை அப்படின்னா bullet 2 lunch box. So எல்லாம் அந்த வந்து இமேஜ் வந்து நீங்கள் ரைட் சைடில் பார்த்துக்கோங்க. இதுவே வந்து 1500 to 3000 ரேஞ்சில் இருந்தது அப்படின்னா Borosil Chai mug set of 6, அப்படி இல்லைன்னா பெக்ஸ்போ மார்வெல் 3 லஞ்ச் பாக்ஸு, அதாவது அதில் வந்து கீழே இருக்குது பாருங்கள், வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து செட்டு 3 பாக்ஸ் உள்ள மாதிரி அது. இல்லை அப்படின்னா கேடெக் தோசா தவா, அப்படி வேண்டாம் அப்படின்னா கேடெக் ஆப்பா சட்டி, அப்படி இல்லை அப்படின்னா கேடெக் தாலி செட் 7 பீஸ் செட். ஓகேவா? இதில் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு உங்களுக்கு உண்டு. இன்கேஸ் உங்களுக்கு வர ஆவரேஜ் அமௌண்ட் 3500 to 7000 rupees இருந்தது அப்படின்னா Safari twin pro bag, அதாவது ஒரு லேப்டாப் பேக்கு. அப்படி வேண்டாம் அப்படின்னா பீஜான் ஜூம் எலக்ட்ரிக் சாப்பர் வந்து 250 ml, அதுவும் வேண்டாம் அப்படின்னா கேடெக் ஆலு குக்கர் 5 லிட்டர், அது வேண்டாம் அப்படின்னா diamond 5 piece stainless set gift set. So நீங்கள் வந்து ரைட் சைடில் இமேஜ் பார்த்துக்கோங்க. அது வேண்டாம் அப்படின்னா கேடெக் stainless steel lunch kit with water bottle. ஓகேவா? இதுவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க அமௌண்ட் 7500 to 10,000 rupees இருக்குது அப்படின்னா சிக்னோவேர் கார்பரேட் லஞ்ச் பாக்ஸ், அது இமேஜ் பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அப்படி வேண்டாம் அப்படின்னா கேடெக் ஆலு குக்கர் 10 லிட்டரு, அப்படி வேண்டாம் அப்படின்னா Pigeon crystal glass kettle 1.8 litre. So நம்ம வந்து கெட்டில் யூஸ்ஃபுல்லாக பார்த்துப்போம். இந்த கெட்டில் என்னென்னா வந்து கிறிஸ்டல் கிளாஸில் இருக்குது ஆக்சுவலாக. அதுவும் வேண்டாம் அப்படின்னா Kent express steam iron 1250 watts. Okay, வந்து ஹேண்டில் பேக் ஒன்று கொடுக்குறாங்க. அது லேப்டாப் கேரி பண்ணுற பேக் மாதிரி இருக்குது. இன்கேஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க அமௌண்ட் 10,500 to வந்து 15,000, நான் சொல்கிற எல்லாமே ஆவரேஜ் அமௌண்ட் தான். ஸோ பீஜன் OTG 9 litres கொடுக்குறாங்க. அது வேண்டாம் அப்படின்னா போரோசில் செஃப் டிலைட் சாப்பர் வந்து 300 வாட்ஸ் கொடுக்குறாங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்னா போரோசில் மிக்சர் கிரைண்டர் 500 வாட்ஸ். அதுவும் வேண்டாம் அப்படின்னா ஒரு ட்ராலி கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. இன்கேஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் 15,500 to 25,000 இருந்தது அப்படின்னா போரோசில் நியூட்ரி ஃப்ரெஷ் பிளண்டர் ஜூஸர் கொடுக்குறாங்க. அது வேண்டாம் அப்படின்னா வந்து மிக்சி கொடுக்குறாங்க, வந்து 4 ஜார் வச்சு. அதுவும் வேண்டாம் அப்படின்னா வந்து ப்ரெஸ்டீஜ் இன்ஃப்ராரெட் வந்து குக் டாப் கொடுக்குறாங்க. அது வேண்டாம் அப்படின்னா வந்து லூமினா வந்து டின்னர் செட்டு 27 பீஸ். ஸோ இது உங்களுக்கு வந்து செராமிக் ஐட்டம் மாதிரி இருக்குது. அதுவும் வேண்டாம் அப்படின்னா லக்ஷ்மி டேபிள் டாப் கிரைண்டர் கொடுக்குறாங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு வேக்கம் கிளீனர் எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் 25,000 to வந்து இன்கேஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் 25,500 to 49,000 அப்படி இருந்ததுன்னா கென்ட் ஏர் ஃப்ரையர் கொடுக்குறாங்க. அது வேண்டாம் அப்படின்னா போரோசில் ப்ரோ ப்ளஸ் வந்து 20 லிட்டர் வந்து OTG வாங்கிக்கலாம். அதுவும் வேண்டாம் அப்படின்னா Kent wet and dry vacuum cleaner கொடுக்குறாங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்னா டைமண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 51 பீஸ் வந்து டின்னர் செட் கொடுக்குறாங்க. அதை அதோட இமேஜ் ரைட் சைடில் பார்த்துக்கோங்க. அபோவ் 50,000 வாங்குறீங்க அப்படின்னா life long fit pro spin fitness bike, அதாவது வந்து ஜிம்மில் உள்ள எக்யூப்மெண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. அது வேண்டாம் அப்படின்னா வந்து பேனாசோனிக் 2.1 வந்து சவுண்ட் பார் ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. அதுவும் வேணாம்னா வேர்ல்பூல் ரெஃப்ரிஜரேட்டர் 180 லிட்டர் கொடுக்குறாங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்னா Impex Platina smart TV 32 inch கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் வந்து digigold போகிறதுக்கு முன்னாலே நீங்கள் பிளான் பண்ணி போடுங்க. ஸோ 11,000 கம்மியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கிஃப்ட்டும் கிடைக்காது. ஸோ மினிமம் 11,000 ருபீஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்கள் சேனலை இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். So thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.